கவிதா, கவிதா,
ஏனுங்கம்மா
ஐயோ தலைவலி பொறுக்கவே முடியலையம்மா. ஒரு வரக்காப்பி போடு.
வர காப்பியா?
ஆ, நல்லா போடுவியா?
சரி இருங்க கொண்டுட்டு வரேன். அதெல்லாம் சூப்பராக போடுவேன். அடுத்த தடவை நான் என்னையே போட சொல்லுவீங்க, அந்த அளவு சூப்பராக போடுவேன்.
உப்பு இருக்குதா மிளகாய் இருக்குதான்னு பார்த்து போடுவியா?
உப்பு மிளகாயெல்லாம் சொன்னீங்கன்னா வேணா சேர்த்தி அதையும் போடுறேன். நாங்கெல்லாம் சக்கரை மட்டும்தான் போடுவோம். ஒரு நாட்டு சக்கரையா வெள்ளை சக்கரையா?
எனக்கு ரெண்டும் கலந்த சர்க்கரை போடு.
சரி போடுறேன், ஒன்றும் கவலையப்படாதீங்க. இப்போ பாருங்க, ஆவி பறக்க கொண்டு வரேனா இல்லையான்னு பாருங்க.
ஆ பாரு, சீக்கிரமாக கொண்டுக்கிட்டு வா.
உடனே ஊற்றிட்டு வர பாருங்க.
ஆனால் இந்த காஃபியோட தலைவலியும் சென்மத்துக்கு வராத ஓடி போயிடணும்.
ஆமா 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 ஆமா, அதே மாதிரி.
ஆ, நீ கொடுக்குற காப்பியில் இந்த தலைவலி இனிமேல் எட்டி கூட பார்க்கக்கூடாது.
ஆ சரி ஓகே.
ம்.
சூடு ஆறி போச்சுன்னா அப்புறம் குடிக்க முடியாது. டம்ளர் பெருசாக இருக்கு, வேற டம்ளர் வச்சுக்கோ. கொதிக்க கொதிக்க ஊற்றுவோம், அப்போதான் கொஞ்சம் நல்லா வந்து தலைவலி விட்டு போகும். சுடுது போ, பயங்கர சூடாக இருக்குது. இன்னைக்கு இந்த வர காப்பிலேயே தலைவலி ஓடி போயிடுறோம்.
உன்னை காஃபி ஆக்கிற நேரம் காசாக நானே போய் போட்டி குடிச்சிட்டு வந்திருக்கலாம்.
அம்மா இந்த பாருங்க, ஆவி பறக்குது, சூடாக கொண்டுட்டு வந்துட்டேன்.
ஏம்மா
இந்தா எடுத்துக்கங்க, அப்பதான் தலைவலி சரியா போயிருந்தாங்க. ஐயோ இவ்வளோ சூடாக நம்மளால குடிக்க முடியாது. நீங்கள் வேணா சூடாக குடிச்சுக்குங்க, நான் வேணா ஆற்றி குடிச்சுக்கிறேன். எனக்கு இவ்வளோ சூடெல்லாம் தாங்க முடியாது.
நீ போய் ஆற்றிலாம் குடிக்க வேண்டாம், வட்டலில் ஊற்றி குடி, சீக்கிரம் குடிச்சிடலாம், ஆறி போயிடும்.
ஆ வட்டல்ல ஊற்றி குடிக்கணுமா?
ஆ, சோறு திங்கிற வட்டலில் ஊற்றி குடி.
ஏம்மா சாப்பிட்றதாம்மா வட்டல்ல யூஸ் பண்ணுவாங்க.
இல்லை காஃபியும் ஊற்றி குடிக்கல, நான் குட்டிலாம் குடிக்க. அப்படி குடி, சீக்கிரம் எல்லாம் ஆறி உள்ளே போயிடும்.
சரி இருங்க எடுத்துட்டு வரேன்.
வட்டலில் காப்பி என்ன உள்ளேயே போக மாட்டேங்குது.
அம்மா வட்டல்ல எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஊற்றி குடி.
ஊற்றி குடிக்கட்டுமா?
ஆ, ஊற்றி குடி, சூப்பராக இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணுமா இல்லை நிறையா ஊற்றணுமா?
அது உங்களோட சௌகரியம்,
ஐயோ கொதிக்குது கொதிக்குது. ஐயோ
எப்படி குடித்தாலும் குடிக்கலாம்.
போது போதும். அம்மா வட்டல்ல ஊற்றிட்டேன்.
ஆ
சரி நல்லா ஆறு ஆறு மாதிரி தான் இருக்குது.
ஆ,
இப்போ வட்டமாக குடிக்கணுமா இல்லை என்ன எப்படி வட்டமாக எல்லாரும் சேர்ந்து உட்காந்து குடிக்கிறதா?
இல்லை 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 இல்லை, நீ வட்டமாக சுற்றிக்கிட்டே அப்படியே குடி.
நான் வட்டமாவா?
ஆ, வட்டமாக அப்படி ரவுண்ட் அடி சுற்றிக்கிட்டே அப்படியே குடி.
சரி வட்டமாக உங்களையும் சுற்றிக்கிட்டே வர்றதா?
என்னையெல்லாம் சுற்ற வேண்டாம், நீ அப்படியே சுற்றிக்கிட்டே குடி, ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு.
நான் சுற்றிட்டு குடிக்கிறது
வட்டலில் காஃபி அதை சுடுதுங்க, வட்டலில் ஊற்றி குடி, ஆறி போயிரும்னு சொன்னேன். அப்புறம் சுற்றி வட்டமாக உட்காந்துக்கிட்டு குடிக்கிறதா இல்லை வட்டமாக சுற்றி அடிச்சுக்கிட்டு குடிக்கிறதான்னு கேட்குறேன்.
என்னமோ நீங்கள் தான் வட்டல் வட்டல் நீங்கள், அதனால தான் ஏதோ வட்டமாக நின்றுட்டு அப்படியே இப்படி சுற்றி சுற்றி குடிக்கிறதா?
ஆ, அப்போ நான் சொன்னால் எப்படி சொன்னாலும் கேட்பேன்.
இருங்க குடிச்சு பார்க்கறேன்.
பார்க்கட்டு பார்க்குற
ஐயோ ஆறியே போயிருச்சு சுத்தமா.
அட இதை பார்த்து நீ சனம் யாரும் டம்ளரில் காப்பி குடிக்க மாட்டாங்க.
ஆ,
இப்படி தான் குடிப்பாங்க. நீ சட்டியில் ஊற்றி கூட குடிப்பாங்க. சீக்கிரம் ஆறுறதுன்னா
இது ஆறி போயிருச்சு, நீங்க வட்டல்லையே குடிங்க.
எனக்கெல்லாம் அந்த பழக்கம் கிடையாது. உங்களுக்கெல்லாம் தான் அந்த பழக்கம். எனக்கெல்லாம் வட்டல் ஊற்றி பழக்கமெல்லாம் எங்களுக்கு இல்லை. இதெல்லாம் உங்கள் வீட்டு சனத்துக்கு தான் இந்த பழக்க வழக்கம்.
பச்சை தண்ணியாட்ட போயிருச்சு. உங்ககிட்ட போய் கேட்டேன் பாருங்க, அது டம்ளர்ல எப்படி குடிச்சிருக்கலாம். உங்களையெல்லாம் நம்பி ஒரு வேலைக்கு ஆகாது.
ஏன் நான் சொன்னால் இங்கே எங்கே போச்சு உங்களோட புத்தி எங்கே போச்சுன்னு சொல்கிறேன். சொன்னால் நம்ம புத்தி எங்காயா போச்சு?
அதான் அதான் அதான்
என்ன மாடு மேய்க்க போச்சு?
சேர்றவங்களோட தான் சேரணும். இந்த மாதிரி சேர்ந்தா அப்புறம் இப்படித்தான் ஆகும். வட்டல் காப்பி நீங்களே குடிங்க, நான் போய் சூடா இந்த காப்பி குடிச்சிட்டு வரேன்.
வட்டல் ஊற்றி குடினா அப்போ நான் கழனி பானையில் ஊற்றி குடினா கழனி பானையில் ஊற்றி குடிப்பியா?
ஏதோ ஒரு பெரிய மனுஷன் சொல்றீங்கன்னு கேட்டா இதெல்லாம் உங்களுக்கு இனிமே உங்களுக்கு காப்பி வேணாம், ஒண்ணு வேணாம், எல்லா காப்பி வட்ட காப்பி இந்த காப்பி எல்லா காப்பியும் நானே குடிச்சுக்கிறேன். இனிமே காப்பி என்கிட்ட சொல்லி பாருங்க, வரேன்.
கோவிச்சுக்காத கோவிச்சுக்காத, எனக்கு ஒரு டம்ளர் காப்பி போட்டு கொண்டு வா சாமி.
காப்பியும் கிடையாது, கீப்பியும் கிடையாது, போங்க.
மல்லிக்காய் போட்டு கொண்டு வா, மவராசியாக இருப்பேன்.
வரவே பார்த்துட்டே உட்காந்துருக்கேன்.